உலகத்திலே எந்த பொருள் ரொம்ப விலை மதிப்பற்றதோ அந்த பொருளுடைய ப்ராசஸ் வந்து சின்ன ப்ராசஸ் கிடையாது, சின்ன ப்ராசஸ் கிடையாது. பாருங்க, நம்ம நிறைய பேர் தங்கமா வெள்ளியா இரும்பா அப்படின்னு கேட்டா இரும்பு இல்லைங்க, வெண்கலம் இல்லைங்க, வெள்ளி இல்லைங்க, எதான் ரொம்ப பெருசு? தங்கம் தான் பெருசு. ஆனா அது தங்கோன்ற ஒன்றை கையில எடுக்கிறதுக்கு அதனுடைய ப்ராசஸ் வந்து சாதாரணமானது அல்ல, சாதாரணமானது அல்ல. எல்லாவற்றை விட அதிகமான கஷ்டத்துக்குரியது. அப்ப நான் என்ன நம்புறேன்னா, இங்க இருக்கிற நிறைய பேரை கர்த்தர் பொன்னாய் விளங்க பண்ண போகிறார். நீங்கள் பொன்னாக மாற போகிறீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், உன் குடும்பத்துல உன்னை நான் ஸ்பெஷலா உருவாக்குறேன், உங்ககிட்ட நான் நிறைய எதிர்பார்க்கிறேன், உங்ககிட்ட நான் நிறைய எதிர்பார்க்கிறேன். ஏனென்றால் உன்னை நான் மிகவும் அதிகமாய் பயன்படுத்த போகிறேன். நம்புறவங்க கைகளை மேல உயர்த்தி, ஆண்டவரே இதற்கு என்னை தகுதிப்படுத்துங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. என்னை உருவாக்க.